வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இன்று அமைச்சரவை மாற்றம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. 27ஆம் தேதி அமெரிக்காவிற்கு செல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்று அமைச்சரவை மாற்றத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும், இதில் 3 அமைச்சர்கள், அதுவும் மூத்த அமைச்சர்கள் பதவி விலக வாய்ப்புகள் இருப்பதாகவும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி மட்டுமல்ல கூடுதல் பொறுப்பும் வழங்க உள்ளதாக செய்திகள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. அமெரிக்காவிற்கு செல்லக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதற்கு முன்பாகவே அமைச்சரவை மாற்றத்தையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பொறுப்புகளையும் வழங்குவதற்கான திட்டம் போட்டுள்ளார். அமெரிக்காவில் 17 நாட்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்பார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. செப்டம்பர் 11ஆம் தேதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு திரும்புகிறார். இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் தமது அமெரிக்கா பயணத்தின் பொழுது தமிழ்நாட்டில் 500 நிறுவனங்கள் முதலீடு செய்வது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற உள்ளதாக திமுகவின் தரப்பிலிருந்து செய்திகள் வெளியாகியிருக்கிறது. ஆண்டுதோறும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் இன்று வரை எந்த ஒரு புதிய நிறுவனங்களும் வெளிநாட்டிலிருந்து தமிழகத்தில் அமையவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. குடும்பத்துடன் அமெரிக்கா செல்ல திட்டமிட்டுள்ள ஸ்டாலின் அவர்கள் இந்த அமெரிக்கா பயணம் முக்கியமாகவே பல்வேறு ஊழல் வழக்குகளில் இருந்து தப்பிப்பதற்காகவும் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்காகவும் என்ற தகவலை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். சரி, அது ஒரு பக்கம் இருக்க, அமெரிக்கா செல்லக்கூடிய அமைச்சர் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்களுடன் செல்லக்கூடிய மிக முக்கியமான நபர்கள் யாரெல்லாம் பார்க்கும் பொழுது 4 அதிகாரிகளும், அது மட்டுமல்ல தனிப்பட்ட முறையில் சபரீசன் அவர்களும் அமெரிக்காவிற்கு செல்கிறார். அமைச்சரவை மாற்றத்தில் யாரெல்லாம் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார் என்று பார்க்கும் பொழுது தமிழகத்தில் மிக முக்கியமான அமைச்சராக இருக்கக்கூடிய செஞ்சி மஸ்தான் அவர்கள் பதவி பறிக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும், அவருக்கு பதிலாக ஏற்கனவே அமைச்சர் இருந்த ஆவடி நாசர் அவர்கள் மீண்டும் அவருக்கு வாய்ப்புகள் அளிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் 2 புதிய அமைச்சர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட உள்ளதாகவும், இதனால் திமுகவில் அடிப்படை உறுப்பினர்களுக்கு சரியான வேலை செய்தால் உயர் பதவி வழங்கப்படும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகளும் கோவி செழியன், பனை மரத்துப்பட்டி ராஜேந்திரன் ஆகியோர்களுக்கு அமைச்சர் பதவி சேர்க்கப்படலாம் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது.